குழந்தைகள் முக்கியமில்லை, புரட்சி தலைவரின் இயக்கம்தான் முக்கியம் என்று இயக்கத்தையே உயிர் தினகரனை இனி என் தலைவன் என்று அடையாளம் கண்டேன். அப்புறம்தான் என் மனது நிம்மதியானது. இவர் பின்னால் நிற்பதற்கு பெருமைப்படுகிறேன் என்று நடப்பது டிடிவியின் உச்சபட்ச போராட்டம். இவர் எந்த நிலையிலும் நம் இயக்கத்தை அழிக்க விட மாட்டார். மனப்பக்குவத்துடனும் தைரியத்துடனும் விவேகத்துடனும் நம் அம்மாவைப் போலவே போர்க்குணத்தையும் ஆற்றலையும் கொண்ட பண்பாளர் டிடிவி தினகரனே இனி நம் மகத்தான தலைவன், மக்கள் தலைவன். அவர் தலைமை மட்டும்தான் இனி துரோகங்களை தூள் தூளாக்கும், நம் எதிர்காலம் காக்கும். நம் உயிரினும் மேலான இயக்கம் கேவலமான பிறப்புகளிடமிருந்தும் அரசியல் தரகர்களிடமிருந்தும் மீட்டெடுக்கப்படும். இனி நம்மை வழிநடத்த தாயன்போடு ஒரு தலைவன் கிடைத்து விட்டான் என்பதை நினைக்கும் போதே மெய் சிலிர்க்கிறது. நம்மை பாதுகாக்க வழி நடத்த ஒரு தலைவர் இருக்கிறார் என்ற நினைப்பில் நிஜமாகவே மெய் சிலிர்க்கிறது.